வணக்கம். அமைச்சரோட உதவியாளராக இருக்கிறோம் அப்படின்னம்னா அமைச்சரை விட பந்தா வந்து அமைச்சர் உதவியாளருக்கு தான். ஏன்னா அமைச்சர் உதவியாளரை போய் பார்த்தா தான் அமைச்சரே சந்திக்க முடியும். உதவியாளர்கிட்ட சொல்கிற விஷயங்களை அமைச்சர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ, மைண்டு ரிலாக்ஸாக இருக்குதோ அந்த மாதிரி சமயத்தில் உதவியாளர்கள் சில காரியங்களை சொல்லி அமைச்சருக்கு புரிய வச்சு அமைச்சர்கிட்ட இருந்து அந்த காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உதவியாளர்களுக்கு வந்து பெரும் மதிப்பு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட உதவியாளர்கள் மூலமாக அமைச்சர்களுக்கு பல சமயங்களில் நெருக்கடிகள், இடைஞ்சல்கள் நிறையா வந்துடும். இப்படி தான் திண்டுக்கல் பகுதியில் அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு வந்து அவருடைய உதவியாளர் மூலமாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, உதவியாளர் வந்து அமைச்சர் துரத்தி விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன காரணத்தினால துரத்தி விட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் நிறைய இடங்கள்ல அமைச்சர் பேரை சொல்லி பணத்தை ஆட்டையை போட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அமைச்சர் தரப்புலேருந்து வைக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜெயன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரோட உதவியாளராக இருந்தவர் இப்போ இல்லை. அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மொதல் வந்து எல்ஐசியில் வந்து ஒரு ஏஜெண்ட்டாக தான் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்புறமா ரியல் எஸ்டேட் புரோக்கர் அப்படி இப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுருக்கிறாரு. அப்புறம் செயல்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி இடையிடையே போய் அமைச்சரை போய் பார்க்குறது, ஒரு வணக்கம் போடுறது, ரொம்ப விசுவாசமாக இருக்கிறானப்பா, ரொம்ப குங்கிறானே, நமக்கு ரொம்ப செட் ஆகும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜெயனை என்ன செய்கிறாரு அமைச்சர் வந்து அப்படியே டெய்லி பார்க்கும்போது சரி நில்லுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. சரி இவரும் வந்து படிப்படியாக நான் அமைச்சரோட உதவியாளர் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சில விஷயங்களை அமைச்சருக்கு வந்து நேர்மையாக பண்ணி கொடுத்துருக்கிறாரு. கரெக்டாக இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி யோசனையை வந்து அமைச்சர் மைண்டில் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்த பிறகு சரி இந்த பையனை வச்சு நம்ம காரியத்தை சாதிக்கலாம், இந்த பையன் என்ன சொல்கிறானோ அதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கு அமைச்சர் வந்த பிறகு தான் இவருடைய சேட்டையெல்லாம் நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஜெயன். என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறது இந்த விஷயங்கள் எல்லாம் பயங்கரமாக அமைச்சருக்கே தெரியாமல் அமைச்சர் பேரை சொல்லி அங்கே போய் கான்ட்ராக்டெல்லாம் எடுத்து அந்த விஷயங்களில் வந்து ஏகப்பட்ட பணத்தை ஆட்டையை போட்டார். கோடிக்கணக்கில் பணத்தைன்னு இல்லை, கோடிக்கணக்கில் ஆட்டையை போட்டார். சரி மணல் மணல் விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவர் அமைச்சர் இவரோட தலையீடு, இவங்க கொடுக்குறத விட அமைச்சர்கிட்ட போய் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தா கூட போதும். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட கொடுக்க மாட்டார். கொடுக்கவே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது பார்த்தீங்கன்னா கட்சி நிதி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் கட்சிக்காக அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னம்னா ஒரு ரெண்டு கோடி ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு கோடி ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா அந்த தொழிலதிபர் ரெண்டு கோடி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அமைச்சர்கிட்ட சொல்கிறது இல்லை, ஒரு கோடி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு கோடி ஆட்டையை போட்டு இவர் அங்கிட்ட இங்கிட்டுன்னு ஒரு பயங்கரமாக வீடு வீடு நிலம் கிளம்னு வாங்கி செட்டில் ஆகிட்டார். அவருக்கு என்ன நினப்புனா, இவங்கெல்லாம் எங்கே போய் அமைச்சரை போய் பார்க்க போகிறாங்க, அமைச்சர்கிட்ட போய் பார்த்தாலும் இதை ஞாபகம் வச்சு அண்ணே நிதி அன்னைக்கு ரெண்டு கோடி கொடுத்தேன் வந்துச்சானேன்னு கேட்கவா போகிறாங்க, தொழிலதிபர்கள்லாம் அப்படியா கேவலமாக இறங்கியா பேச போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஜெயனுக்கு இருந்திருக்கு. ஆனால் தொழிலதிபர்கள் என்னன்னா எப்பயாவது நம்ம அமைச்சரை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி சந்திக்கும் போது அப்போ வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. இது மாதிரி கொடுத்தாங்க ஜெயன்ட்ட ரெண்டு கோடி ரூபா கொடுத்தேன் வந்துச்சானே அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு கோடியா ஒரு கோடி தானே கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது சரி இவன் சரியில்லையே அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் வந்து ஜெயனை பற்றி நிறையா தெரிஞ்சிருக்குது அமைச்சர்.
அமைச்சர் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். ஜெயனை கூப்பிட்டு கண்டிச்சா ஜெயன் வந்து என்ன சொல்லணும், ஆமாண்ணே நீங்கள் ஒத்துக்கிட்டா அவர் பாட்டு விட்டுருப்பார். அதையும் ஒத்துக்காம தான் செஞ்சது சரி, நான் அப்படி தான் செஞ்சேன், ஆனால் அதுக்கு இது ஒரு நியாயத்தை கற்பிச்சு இல்லை அப்படின்னு சொல்லி நிதி கொடுத்தவங்களை எல்லாத்தையுமே குற்றம் சொல்கிறது. மணலில் வந்து இவ்வளோ காசு மாதம் மாதம் வாங்கியிருக்கியப்பா அப்படின்னு கேட்டால் வாங்கவே இல்லைனே அப்படிங்கிற மாதிரி பேசிடுறது. இது மாதிரி பேசணுன்னா அவர் பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். இவர் வந்து நம்ம கூட விசுவாசமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் என்ன நினச்சார்னா, ஜெயனுக்கு மாநில வர்த்தக அணி பிரிவில் வந்து அவருக்கு முக்கியமான ஒரு பதவியை வேறு வாங்கி கொடுத்து விட்டார். வாங்கி கொடுத்துட்டு, தம்பி நீ என் கூட இருப்பா, நல்லா இருக்கிற, நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் இது பண்ணார். இப்போ வந்து என்னென்னா அமைச்சர் பேரை கெடுக்கிற அளவுக்கு பயங்கரமாக பண மோசடியில் இறங்கி ஜெயன் செயல்பட்டோன்னே அமைச்சருக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காரு, ஜெயனை கூப்பிட்டு வராத, நீ இனிமேல் உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ வராத, இந்த சைடு வந்தேன்னா அடிச்சு விடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விரட்டி விட்டார். விரட்டி விட்ட பிறகும் பார்த்தீங்கன்னா இன்னமும் அமைச்சர் பேரை சொல்லிட்டு திண்டுக்கல், மதுரை, பழனி இந்த பகுதியெல்லாம் சுற்றிட்டு இருக்காரு, பஞ்சாயத்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு எல்லையில் அமைச்சருக்கே பொறுக்க முடியல. திமுக தலைமை வரைக்கும் போட்டு சொல்லிவிட்டார், இவன் இப்போ மாநில பதவியிலேருந்து தூக்கியிருக்கான், இவன் செயல இவன் செயல்பாடுகள் சரியில்லை, கட்சிக்கும் கேற கெட்ட பேர் எனக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா என் பேரை சொல்லி அமைச்சர் பேரை சொல்லி இனிமேல் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்கேயுமே வந்து இப்போ எதுவுமே பண்ணிடக்கூடாது, கான்ட்ராக்ட் என்று எடுத்துடக்கூடாதுன்னு கலெக்டர்கிட்ட சொல்லிட்டார். பஞ்சாயத்து பண்ணுறாருன்னா எஸ்பிகிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டார், இந்த மாதிரிப்பா இது மாதிரிலாம் வேலையெல்லாம் அவன் பண்ணுறான், இனிமேல் என் பேரை சொல்லி வந்தான்னா அவன் மேலே நடவடிக்கை எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைச்சரே நேரடியாக கலெக்டர், எஸ்பி இவங்களுக்கெல்லாம் திமுக தலைமை வரைக்கும் ஒரு உதவியாளர் மேலே புகார் கொடுக்குறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த உதவியாளர் வந்து அமைச்சரை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது. திமுக அமைச்சர்கள் நல்லா இருந்தாலும் உதவியாளர்கள் பண்ணுற இந்த அக்கப்போர் தான் இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. ஜெயனை வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டுறதுக்கான முயற்சியில் அமைச்சர் இறங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் திண்டுக்கல் பகுதியை சேர்ந்தவங்க, அந்த சுற்றுவட்டாரத்தை பகுதியை சேர்ந்தவங்க, ஜெயனை பற்றி உண்மையான நிலவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.